Friends, welcome back to Sana online job. So இன்றைக்கி வந்து நிறைய ஃபேக்கான வெப்சைட் வந்து நிறைய பேர் ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, உங்கள் பேங்க்லேருந்து மெசேஜ் வந்திருக்கும், இந்த ஃபேக் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு வெப்சைட் வந்து கரெக்டான வெப்சைட்டாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், உங்களுக்கு வரக்கூடிய லிங்க்கில் இந்த HTTP, so அந்த வெப்சைட்டுடைய அட்ரஸ் வந்து செக்யூராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க HTTP அப்படின்னு இருக்கும், இந்த இடத்துல PS அப்படின்னு இருக்குது. இந்த PS அப்படிங்கிறது வந்து அது வந்து செக்யூராக இருக்கக்கூடிய வெப்சைட்டு. இப்போ வரக்கூடிய வெப்சைட் எல்லாமே வந்து ஃபேர்ம்வேரில் வந்து செக்யூர் ப்ரோட்டோகாலோட தான் இருக்கும். ஸோ அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ HTTP அப்படின்னு இருக்கும் சில லிங்க்கெல்லாம், சில இது வந்து HTTPS இருக்கும். இதுதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதுதான். ஸோ செகண்ட் வந்து ஸ்பெல்லிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Amazon.com இருக்குது அப்படின்னா ஸோ அந்த அமேசான் நேம் இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது நம்பர்ஸோ இல்லை லெட்டர்ஸோ ஆட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரிஜினல் வெப்சைட் இருக்காது, அது ஃபேக்காக இருக்கும். அதை நீங்கள் வெரிஃபை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது டொமைன். ஸோ இந்த டொமைன் செக் பண்ணுறது, இந்த லொக்கேஷன் அட்ரஸ் இதெல்லாம் செக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சில வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் போயிட்டு இந்த லிங்க் அப்படியே காப்பி பண்ணி அதில் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரிஜினலாக இல்லையா, இல்லை எங்கேயாவது வேறு கண்ட்ரி, உங்களுக்கு இந்தியாவிலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும், பட் அந்த கண்ட்ரி வந்து வேறு ஏதாவது யூரோப்பியன் கண்ட்ரி ஷோ ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஸ்கேம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த கான்டாக்ட் பேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது அந்த வெப்சைட்டில். ரெண்டாவது சோஷியல் மீடியாவில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே, கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இப்போ டொமைன் இருக்குது. ஸோ டொமைனில் வந்து இது வந்து who is அப்படி .com அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் போயிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இப்போ Amazon.in அப்படின்னு நான் சர்ச் பண்ணுறேன். ஸோ இது வந்து இந்தியாவில் உள்ள ஒரு அமேசான் வெப்சைட், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும். ஸோ எப்போ ரெஜிஸ்டர் பண்ணாங்க, ஸோ கிளைண்ட்டு, ஸோ அவங்களுடைய சர்வீஸ் எல்லாம் என்னென்ன, ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வந்துடும். பட் ஃபேக்கான வெப்சைட்டுக்கு எப்படி இருக்குன்னா மோஸ்ட்லி வந்து அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் அட்ரஸ் இருக்கும், எந்த லொக்கேஷன் இருக்காது. சில டைம் லொக்கேஷன் வேறு கண்ட்ரி ஏதாவது ஷோ ஆகும். அப்படி இல்லைன்னா மோஸ்ட்லி எல்லாமே வந்து அன்னோன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ இதுதான் நீங்கள் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஸோ செக் பண்ண வேண்டிய வெப்சைட் இதுதான், who is அப்படின்னு. ஸோ யார் அது, அந்த வெப்சைட்டுடைய ஓனர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வெப்சைட் இது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். ஸோ இதில் வந்து HTTP அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து செக்யூர் இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ செக்யூர் எஸ் அப்படிங்கிறது செக்யூர். ஸோ இது வந்து செக்யூரான வெப்சைட்டு, நீங்கள் வந்து ப்ரௌஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். ப்ரௌஸ் பண்ணலாம், அந்த லிங்க் வந்துச்சுன்னா ஸோ அதில் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும் உங்களுக்கு ஃபோனில் இப்போல்லாம் அடிக்கடி மெசேஜ் வருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆஃபர் கொடுக்குறோம், அது லொக்கேஷன் வரும், அட்ரஸ் வரும், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி லிங்க் எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த இடத்துல ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள். ஸோ இது என்ன லிங்க்குன்னே தெரியாது. இது நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அது ஸ்கேமாக இருக்கலாம், ஒரிஜினலாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ பட் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒன்ஸ் வந்து உங்களுடைய டேட்டாவோ உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவங்க எடுக்கிறதுக்கு பெரிய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி லிங்க் வந்து கிளிக் பண்ணாதீங்க. நீங்கள் பேங்க்லேருந்து கூட மெசேஜ் வந்திருக்கும், இந்த மாதிரி அன்அஃபிஷியலாக லிங்க் வந்தால் எதையும் டச் பண்ணாதீங்க அப்படின்னு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளிப்கார்ட் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியே வரும் உங்களுக்கு. சில டைம் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பெரிய சேல்ஸ் இருக்குது, பயங்கர ஆஃபர் போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மெயின் பேஜ் வந்து ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டுடைய இதை வந்து காப்பி பண்ணி போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த மேலே வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு எதுவும் நேமில் இருக்குது. ஸோ ஆனால் உள்ள உள்ள லோகோ ப்ளஸ் மொபைல் ஃபோன் எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டுடைய அப்படியே வந்து காப்பி பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஃபேக் வெப்சைட்டு. ஸோ சில பேர் இதில் ஆர்டர் பண்ணிவிட்டு ஸோ அவங்களுக்கு வந்து இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல் வருது, செங்கல் வருது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். அது இந்த மாதிரி வெப்சைட்டில் கூட உங்களுக்கு ஃபேக் வெப்சைட்டாக வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு மொபைல் ஃபோன் ஸோ 1699 ரூபா தான் போட்டிருக்காங்க. ஆனால் ஒரிஜினல் விலை உங்களுக்கு தெரியும் 10,000 15,000 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே அது வந்து 100% ஃபேக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சி நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒன்று உங்களுக்கு வந்து சோப்பு டப்பா கல் அந்த மாதிரி விஷயங்கள் வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பணம் லாஸ் ஆக தான் சான்சஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இந்த இது பார்த்திங்கன்னா தெரியும், அந்த மீசோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருந்துச்சு ரொம்ப நாளாகவே. ரொம்ப நாளாகவே இந்த மாதிரி வந்துட்டு இருக்கும். நீங்கள் மீசோவில் வந்து ப்ராடக்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நீங்கள் ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு போஸ்ட் கார்டில் உங்களுக்கு ஒரு வவுச்சர் வரும். ஸோ நிறைய பேர்த்துக்கு ரிசீவ் ஆகிருக்கு. இது ஆல்ரெடி வந்து ரிப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வவுச்சரில் பார்த்தீங்கன்னா சேம் மீசோவுடைய ஒரு லெட்டர் இருக்கும். ஸோ அந்த லெட்டரில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் நேம் இருக்கும், உங்கள் அட்ரஸ் இருக்கும். ஏன்னா நீங்கள் ரெகுலராக மீசோவில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால ஸோ அவங்க வந்து அந்த அட்ரஸை எடுத்துக்கிட்டு ஸோ அதுலேருந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கார்டு அனுப்புவாங்க. இதில் நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா 12 லட்சம், சில டைம் 15, 7, 9 லட்சம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதில் ஃபோன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேமெண்ட் வந்து எனக்கு அனுப்புங்க, உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீ இருக்குது அப்படின்னு சில ஆயிரங்கள் வாங்குவாங்க, 10,000 20,000ன்னு. அது நீங்கள் பே பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வராது. ஸோ உங்களுக்கு ப்ராடக்ட் உங்கள் செக்கு வந்து இங்கே ரீச் ஆயிடுச்சு, அதுக்கான டாக்குமெண்ட்டெல்லாம் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்த ஒரு 20,000 பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும் அப்படிம்பாங்க. நீங்களும் வந்து 12 லட்சம் வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, அதை பே பண்ணுவீங்க. நிறைய பேர் பே பண்ணி ஏமாந்துருக்காங்க. ஸோ இது வந்து ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்காங்க சைபர் கிரைமில். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் அந்த லெட்டர்ஸ் வரும். ஸோ இதில் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். மீசோவுடைய பேக்ரவுண்டு, ஸோ அக்கௌண்ட் நம்பர் என்ன, ஸோ அவங்க வந்து அஃபீஷியலாக வந்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலும் இருக்கும். இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஸ்கேமு. ஸோ இந்த மாதிரி பேமெண்ட் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நம்பிடாதீங்க, அதை ட்ரையும் பண்ணாதீங்க, அப்படியே கிழிச்சு தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில லிங்க்ஸ் எல்லாம் வரும், பார்த்துருப்பீங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸ் இருக்குது, கிஃப்ட் வவுச்சர் இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ அந்த டைரக்ட் லிங்க் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து டைரெக்டாகவே கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இது எனக்கு வந்த ஒரு லிங்க் மெசேஜாக. ஸோ இந்த லிங்க்கில் பார்த்தீங்கன்னா இந்த கத்தர் ஏர்வேஸ் அப்படிங்கிற ஒரு 31st anniversary, so அதனால் வந்து அவங்க ஒரு கிஃப்ட் தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்குறனால இதெல்லாம் தயவு செஞ்சு யாருமே கிளிக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு வெப்சைட் பார்த்தீங்கனாலே தெரியும். QWRP shop அந்த மாதிரி என்னென்னமோ சம்திங் போட்டிருக்கு. ஆனால் செக்யூர்னு இருக்குது. ஆனால் செக்யூராக இருக்கே அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். இது எல்லாமே வந்து 100% ஃபேக்கு தான். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த செக்யூராக இருக்கா இல்லைன்னு பார்க்கணும். அது இல்லாமல் வெப்சைட்டுடைய அந்த ஸ்பெல்லிங் அட்ரஸ், ஏன்னா ஒரிஜினல் கத்தார் ஏர்வேஸ் அப்படிங்கிறது அந்த qatarairways.com அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை ஏமாந்துடாதீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க வந்து அனிவர்சரி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த அந்த பாயிண்ட்ஸை பார்த்தீங்கனாலே போதும். கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படி அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற கிளியராக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தார் ஏர்வேஸ் தெரியுமா, எஸ்ஸு. ஸோ அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிஃப்ட் வவுச்சர் அப்படிங்கிறது வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து அதுலேயே வந்து ஃபேக்காக நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து காமெடின்னு நினச்சேன், ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு வந்து மார்னிங் வந்து டெலிவரி ஆயிடுச்சு. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், but it was delivery in the morning. So இவங்க வந்து அந்த அந்த குரூப்பில் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ சில பேர் வந்து இல்லை நான் ட்ரை பண்ணேன் இது வந்து ஃபேக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து நான் வாங்கியிருக்கேன், மெட்டீரியல் எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. இந்த மாதிரி கத்தர் ஏர்வேஸும் வரலாம், இல்லை அமேசானும் வரலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். ஸோ இது எல்லாம் உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து லாக் தான் ஆவீங்க. ஸோ நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஸோ நம்ம வந்து சில டைம் வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்குது, ஸோ 10,000 ரூபா ஃபோன் வந்து 2,000 ரூபாய்க்கு தர்றாங்க அப்படின்னு ஆசைப்பட்டோ, அப்படி இல்லை ஃப்ரீயாக ஏதாவது கிஃப்ட் தர்றாங்க, இல்லை வந்து ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கிஃப்ட் தர்றாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. உங்களுக்கு ஃபோன் வரும், உங்களுக்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் வந்திருக்கு அப்படிம்பாங்க. ஸோ அவங்க கொரியர்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து மெட்டீரியல் வந்துடும். ஆனால் நீங்கள் வந்து பே பண்ணி கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணும்போது அந்த பணம் அவங்களுக்கு போயிடும். ஆனால் உள்ளே திறந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. நீங்கள் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஃபைட்டும் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு கொரியர் வந்துச்சு, அவங்க கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கியிருக்கீங்க, அதை நீங்கள் ரிட்டனும் தரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. ஸோ நீங்கள் சேஃபாக இருங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் வெப்சைட் அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, அப்படி இல்லை கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணினா உங்களுக்கு வந்து கிளியராக வந்துடும். அந்த டைமில் கரண்ட்டில் ஏதாவது ஸ்கேம் நடந்துகிட்ருக்கா இல்லையா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் சேஃபாக இருங்க. சர்ச் பண்ணும்போது சேஃபாக இருங்க. கண்ட கண்ட லிங்க்லாம் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ கிட்ஸுக்கிட்டையும் சொல்லி வைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து லிங்க்ஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னா டச் பண்ண வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா சில பேர் ஃபோனில் வந்து கார்ட்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது அவங்க தெரியாமல் அந்த ஏடிஎம் கார்டையோ டெபிட் கார்டு, இந்த கிரெடிட் கார்டு நம்பரை கொடுத்து ஒன்ஸ் லாகின் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து மொத்தமாக கம்ப்ளீட்டாக ஜீரோ பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ சேஃபாக இருங்க, சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிடிக்குதோ இல்லையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. Thank you.